மன்னிக்கணும், ரொம்ப நேரம் உட்கார வச்சுட்டோம். இவங்க தான் முதல்ல வந்தவங்க.
ஹாய், குட் ஈவினிங் சொல்கிறதா குட் மார்னிங் குட் நைட் சொல்கிறதான்னு தெரியல, சாரி. ஃபஸ்ட் டைம் மைக் சுபானால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு. நிறைய வாட்டி நிறைய இடத்துல பேசணும், பதிவு பண்ணணும், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் என் தொண்டை சரியில்லாத இந்த நேரத்தில் பதிவு பண்ணுறதா இருக்க வேண்டியது இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரம்யா மேம் சொன்னாங்க பிஹெச்டி பொதுவாக கைடுன்னு சொன்னீங்க. இது நானுமே கேட்டிருக்கேன். என்னென்னா, நான் பிஹெச்டி ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட் எனக்கு சொன்னது வந்து மேல் கைடாக ஃபீமேல் கைடாக கேட்டுக்கோ, கவர்மெண்ட் காலேஜ் வேறு, மேல் கைடுனா கொஞ்சம் விசாரிச்சுக்கோ, ஃபீமேல் கைடுனா ரொம்பவே விசாரிச்சுக்கோ. ஏன் அப்படின்னா மேல் கைடு கிட்ட ஒரு ப்ராப்ளம், ஃபீமேல் கைடு கிட்ட வேற ஒரு ப்ராப்ளம். அவங்கள்ட்ட போனால் முடிக்கவே முடியாது. நல்ல ஃபீமேல் கைட்ஸ் முடிக்க விடுறது ரொம்ப கஷ்டம்னாங்க. அப்போ நான் முடி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணும்போது நினச்சேன், நம்ம ஃபீமேல் கைடாக ஆனோன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு. ஆனால் கடவுள் இப்போ வரை என்னை கைடாக ஆக்கலை. கைடாக ஆக்குனார்னா கண்டிப்பாக என்கிட்ட ஜாயின் பண்ணுற பசங்களை முடிக்க அலோவ் பண்ணுவேன்.
கடவுள் ஆக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு.
ஆமாம், எனக்கு ஆமாம், ஆண்கள் அதை தான் சொல்ல வரேன் ஆக்சுவலி.
ஆண்கள் பேலன்ஸா ஒரு அப்ரூவ் பண்றாங்க.
ஆனால் எனக்கு நான் ரொம்ப நிஜமாலே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே கடவுள் கொடுத்தது தான். பிஹெச்டி ஆகட்டும், நான் ஜேஆர்எஃப் எஸ்ஆர்எஃப் கிளியர் பண்ணி அண்ணா யூனிவர்சிட்டியில் போனதாகட்டும், எல்லாம் எதுலேயுமே ஒரு பாயிண்ட் ஆஃப் பிளெஸிங் கடவுளோடது இருக்குது. அதனால தான் எனக்கு நல்ல கைடு அமைஞ்சார். அவருமே எந்த ஓப்பன் டு டாக் சொல்லணும்னா ரொம்ப தெய்வம் மாதிரி தான் அந்த மனுஷன். இது வரைக்கும் ஒரு ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டும் ஒன்றுமே நான் ஃபேஸ் பண்ணல. என்னை பயமுறுத்துற மாதிரி எதுவும் நடக்கலை கடவுள் புண்ணியத்தில். ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் மென் நல்ல மென்னும் இருக்காங்க. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை சொல்கிறதுல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ், ஓகே, சில இடங்கள்ல பல இடங்கள்ல ஃபீமேல்ஸே வந்து ஃபீமேலை வந்து இறக்கி விட்றோம். எப்படின்னா, அத்தை கல்யாணம் ஆகி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பொண்ணுக்கு. அந்த பொண்ணு போய் சொல்லுது இப்படி வந்து, அத்தை சும்மா கையெல்லாம் ஓங்குறாங்க, ஒன்றுமே இல்லை, கையை சும்மாலாம் ஓங்குறாங்க, கழுத்தை பிடிக்கிறாங்கன்னு சொன்னா உடனே அந்த மாமியார் சொல்லுவாங்க. மாமியார் வந்து க்ரீன் இங்கில் சைன் பண்ணவங்க, தாசில்தார் ஆஃபீஸில் ஏதோ ஒர்க்கு. அந்த அம்மா சொல்கிறாங்க மாவாட்டிக்கிட்டே, பையனும் உட்காந்துட்டு இருக்காங்க வாசலில் கேட்டுக்கிட்டு. அப்போ சொல்கிறாங்க, ஆமாம் ஆம்பளைனா அடிக்க தான் செய்வான், ஆம்பளைனா கையை ஓங்க தான் செய்வான். ஏம்மா நீ வந்து அந்த புள்ளைய உட்கார வச்சுட்டு அவங்க முன்னாடி ஆம்பளை அடிக்க தான் செய்வானா, அப்போ நீ எப்படி வளர்த்துருப்ப உன் பிள்ளைய? அப்போ நம்ம என்ன சொல்லணும் பையன்ட்ட? இப்போ வந்து பையன் அடிதடி பண்ணிட்டு வந்தாலும் வீட்டில் என்ன சொல்லணும், முதல்ல நீ என்ன தப்பு பண்ண சொல்லு. இதை தான் நான் என் பொண்ணுக்கும் சொல்லுவேன். அம்மா அவ அடிச்சிட்டா இல்லை என்ன பண்ணிட்டு வந்துட்டான்னு அந்த பொண்ணு சொன்னா, நீ என்ன பண்ண, முதல்ல நீ என்ன பண்ணன்னு சொல்லு, அப்புறம் அதில் தப்பு நியாயத்தை நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு. ஸோ பொதுவாக நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், தப்பு ரெண்டு சைட்லேயுமே இருக்கும், மேல் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும். ஆனால் அதை ப்ராட்டப் பண்ணி கொண்டு வரது ஒரு ஃபீமேல் கையில் தான் இருக்கும். ஸோ அந்த ஃபீமேல் வந்து எந்த இடத்துல இருந்தாலுமே சரி, நம்ம எப்படி டியூன் பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஒரு ஒர்க் பிளேஸில் இருக்கேன்னா அந்த ஒர்க் பிளேஸில் என் முன்னாடி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாளைக்கே போய் முதுகில் குத்துவாங்க, எனக்கு அப்போ வந்து தெரியாதுன்னு நினைக்கிறாங்க, அவங்க தான் குத்துனாங்கன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க என்கிட்ட மூணு மாசமாக பேசியிருக்கவே மாட்டாங்க, அவ்வளோ வெனமஸாக உட்காந்துட்டு இருப்பாங்க என் முன்னாடியே. அப்போ வர எனக்கு பிக்சரைஸ் ஆகாது. எனக்கு அதை வந்து ரில ரியலைஸ் பண்ணுறதுக்கே டூ இயர்ஸ் ஆயிருக்கு. அங்கே உள்ளே நடக்கிற விஷயம் என்னன்னு தெரியும். அப்போ எவ்வளோ மக்கா நான் இருக்கேன் பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த கம்யூனிட்டி இந்த சொசைட்டியில் இருக்கணும்னா ரெண்டு பேரையுமே மேனேஜ் பண்ணி ஆகணும். மேலே மட்டும் இல்லை, ஃபீமேலையும் மேனேஜ் பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த சொசைட்டியில் வரணும்னா நல்ல ஹியூமன் பீயிங்காக இருந்தால் போதும். நாங்கள் எம்பிஏ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கோம். நிறைய எம்பிஏ டேர்ம்ஸ் படிப்போம், எம்பத்தி சிம்பத்தின்னு படிப்போம், ப்ளீஸிங்காக பேசணும் கெஸ்ட் கிட்டலாம் அப்படியெல்லாம் சொல்லுவோம். ரொம்ப மேனேஜரியலாக நடந்துக்கணும்னு சொல்லுவோம், ப்ரொஃபஷனலிசமாக இருக்கணும். அந்த ப்ரொஃபஷனலிசம் இங்கே பாலிடிக்ஸ் உண்டு பண்ணுறது அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு ஒரு சேருக்கு போயிட்டோம்னா அப்போ வந்து எப்படி ஆகிடும்னா அவங்களுக்குள்ளே அந்த எம்பத்தி சிம்பத்தியெல்லாம் இருக்கவே இருக்காது. அதெல்லாம் ஏன் போதும்னு தெரியாது, ஹியூமனிட்டி இருக்காது. ஓகேங்களா? அந்த அந்த டியர்ஸை கூட சம்டைம்ஸ் நம்ப மாட்டாங்க. அது it's not ட்ரூன்னு வாங்க. உங்களை உங்களோட வலியை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்புறம் நீ என்னத்தப்பா படிக்கிற அப்படின்னு தோணும். நீ என்னப்பா எம்பிஏ பண்ணி என்னப்பா டிகிரி முடிச்சிருக்க. So first be yourself a human, good human. நீ மேலோ ஃபீமேலோ ஹியூமனாக இரு. சொசைட்டிக்கு நீ நாலு விஷயம் பண்ண வேண்டாம், உன் ஃபேமிலிக்கு ஒரு விஷயம் பண்ண, உன் பையனுக்கு பொண்ணுக்கு நல்லது சொல்லிக் கொடு, அது போதும். விமன்ஸ் டேன்றது இன்னைக்கு நானுமே விஷ் போடல. ஒரு பாயிண்ட்ல தோணும், எதுக்கு விஷ் பண்ணணும், நீ எப்படி என்ன ஃபேக்காக தான் விஷ் பண்ண போற, நாளைக்கே என்ன போய் எதை திட்ட போற, எதை சொல்ல போற, எதுக்கு விஷ் பண்ணணும்? இன்னைக்கு டே நல்லா இருக்கா, நான் ஹாப்பியாக இருக்கானா, I am living my women's day, அவ்வளோதான். அதே மாதிரி விமனோட ஃப்ரீடமும் அன்றைக்கி தான் இருக்குன்னு நான் பிலீவ் பண்ணுறேன். Thank you all for giving this opportunity. Thank you Subha, thank you Tamil sir, thank you so much for every.
முதல் முதல் முறை.